Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, காலம் மாறும் பொழுது அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உன் கதவை தட்டும் போது திறந்து நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். இப்படியே இருந்துவிட்டால் வாழ்க்கையில் வரும் நல்ல காலங்களை நீ தட்டிவிட்டு போகிறாய். இப்போது புரிந்து கொள்கிறாயா? உன் நல்ல நேரத்தை தடுக்க யாரும் இல்லை. வேண்டாம், நீயே போதும். புரிந்து கொள். நல்ல காலத்தை தட்டு விடுகிறோம் என்பதை புரிந்து கொண்டு நான் வரும்போது கதவை திறந்து உன் நல்ல காலத்தை பெற்றுக்கொள். அழுது அழுது என்னிடம் நீ கேட்கிறாய். நானும் உனக்காக அதை கொண்டு வந்தால் என்னை வெளியிலேயே காக்க வைத்து வேடிக்கை பார்க்கிறாய். இந்த நிமிடங்களை எனக்கு ஒதுக்க உனக்கு நேரம் இல்லையா? உன் வாழ்க்கையை கேட்டால் உன் வாழ்க்கைக்கு நான் நல்லதை தானே செய்து தருகிறேன். இருந்தும் ஏன் என்னை தள்ளிவிட்டு செல்லலாம் என்ற எண்ணம் உனக்குள் தோன்றுகிறது. என் குழந்தையே, வாழ்க்கையில் நல்ல காலங்கள் வருவது அரிதுதானே. கெட்ட நேரங்களை அகற்றிவிட்டு நல்ல காலத்தை உனக்கு கொடுக்க வேண்டும் என்று நான் சந்தோஷத்தோடு உன்னை பார்க்க வருவேன். ஆனால் நீயோ அலட்சியத்தோடு என்னை தள்ளிவிட்டு போவாய். என் குழந்தையே, மனம் எத்தனை வேதனைப்படும் தெரியுமா? என் குழந்தைக்கு நல்லதை செய்ய வேண்டும் என்று நினைக்கும் நான் வெளியே நிற்கிறேன். என் குழந்தைக்கு தீயதை தான் கொடுப்பேன் என்ற தீய சக்தி இல்லத்தில் இருக்கிறது என்று பார்த்து வேதனைப்படுவேன். உன் எண்ணம் எப்போதும் சுத்தமாக இருந்தால் நல்லது நடந்து கொண்டே இருக்கும். அதற்காக உன்னை தவறான வழி என்று நான் சொல்லவில்லை. இல்லையே, முதலில் கெட்ட எண்ணத்தை கொடுப்பது யார் தெரியுமா? தீய சக்தி என்ன எண்ணத்தை பிடித்தால் மற்றதை எல்லாம் அது பிடிக்க முடியும் என்பதற்காக முதலில் பிடிப்பது எண்ணத்தை தான். அந்த எண்ணத்தை தூய்மையாக வைத்துக்கொள்ள தெய்வத்தை என்றும் கைவிடாமல் இருக்க பற்றிக்கொள், இருக்க பிடித்து கொள்ள வேண்டும். தெய்வத்தின் அனுகிரகத்தால், தெய்வத்தின் இல்லத்தில் வாசம் செய்வதால் எத்தனை பெரிய தீய சக்தியாக இருந்தாலும் ஓடோடி சென்று மறைந்து விடுவேன். இந்த நேரத்தில் உன்னிடம் சந்தோஷமாகத்தான் இருக்கிறேன். இருக்கும் தீயதை அனைத்தையும் நான் அழித்து விட்டேன் என்று உனக்கு தெரியும். இப்போது உன் நல்ல காலத்தை உனக்காக நான் எடுத்து வந்தேன். நீ கேட்ட ஒரு காரியத்தை கொடுக்கலாம் என்று வந்தேன். அது உனக்கு கிடைத்தால் மனமகிழ்ச்சி அடைவாய். நீ மட்டுமல்லாமல் நீ மட் நீ உன் குடும்பத்தையும் நீ சிறப்பாக பார்த்து மகிழ வைப்பாய். அதற்காகத்தான் இந்த காரியத்தை உனக்கு நான் கொடுக்க வந்தேன். ஆனால் நீயோ என்னை இத்தனை காலம் காக்க வைத்து விட்டாய். நல்லதோ கெட்டதோ என்ன வேலை இருந்தாலும் எனக்காக சில நிமிடங்களை ஒதுக்கிவிடு.
இந்த வார்த்தையால் உன்னிடத்தில் பேசுகிறேன் என்று எனக்கு நானே ஆறுதல் கூறுகின்றேன். அந்த ஆறுதலையாவது எனக்கு நீ கொடுப்பாய் என்று நம்பிக்கையோடு தான் இருக்கின்றேன். அதையும் தவறவிட்டு அழுது கொண்டிருக்கிறதே. இப்போது நீ கேட்டதை நான் உனக்கு கொடுத்து விட்டேன். நீ என்னிடம் கேட்டு கண்ணீர் விட்டிருந்தாயே, அது உனக்கு கிடைக்கப்பட்டு விட்டது. உன் மனதை காயப்படுத்தி கொண்டிருந்ததே, அது உனக்கு கிடைத்து விட்டது. இன்று மனமகிழ்ச்சி பெறப்போகிறாய், சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். வாழ்நாள் முழுவதும் நீ சந்தோஷமாக இருக்கவும் நான் தயார் செய்து விட்டேன். நிம்மதியாக இரு. கிடைத்ததை வைத்துக்கொண்டு வாழ்க்கையை இனிமையாக்கிக்கொள். இனி வரும் ஒவ்வொரு நாளும் உனக்கு இனிமையாகத்தான் இருக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.